அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. இதான் லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 சைடுமே வந்து ரோடு பேஸ் வருங்க. 2 சைடில் வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமர்ஷியல் இந்த இது சோலார் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நல்லா சூப்பரான பூமிங்க. நம்ம தான் இந்த எம்டி பூமி தானுங்க. நல்லா ரோடு பேஸுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த பூமி வந்து இருக்குதுங்க. இது மொத்த ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 30 சென்ட்டும் சேர்ந்து 50 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமியிலேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் வந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் வருங்க. ரொம்ப நியரஸ்ட்டாக வில்லேஜ் இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமி. இல்லை வேறு கமர்ஷியல் மாதிரி ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தாலும் இது நல்ல இடங்க. சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸ் வந்து நல்லா இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு வந்து சுற்றியுமே இதோட 4 சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. இந்த மாதிரி ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராப்பர்ட்டிக்கு மட்டும்தான் வருங்க. இந்த டோஸ் பண்ணிக்கிற பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கிழக்கு பார்த்த பூமி. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் தென்னந்தோப்புகளாக இருக்குது பாருங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. அந்த கேட்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வருங்க. இந்த லேண்டு பார்க்குற மாதிரி இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.